மதுரையை ஆண்ட மலையத்வஜ பாண்டியன் மற்றும் காஞ்சனமாலை தம்பதியினர் ஒரு மகனுக்காக யாகம் செய்தபோது மூன்று மார்பகங்களுடன் ஒரு மூன்று வயது பெண் குழந்தை யாக குண்டத்தில் இருந்து தோன்றியது. இது கண்ட மன்னன் திகைக்க, குழந்தையின் மூன்றாவது மார்பகம் அவளின் கணவனைச் சந்திக்கும் கணத்தில் மறையும் என்ற அசரீரி ஒலித்தது. தட்டாதகே மீன் போன்ற கண்களைக் கொண்டதால் பின்னர் மீனாட்சி எனப்பட்டாள் என பெயரிடப்பட்ட அவள் ஒரு வீர ராணியாக வளர்ந்து தான் வெல்லாத நாடில்லை என்று உலகெங்கும் திக்விஜயம் படை எடுத்து வெற்றி கொள்ளும் பயணம் மேற்கொண்டாள். இந்த பயணத்தின் உச்சமாக சிவபெருமான் உறையும் கைலாய மலையையும் வெற்றி கொள்ளும் நோக்குடன் அடைந்தாள். அங்கு சிவபெருமானை போர்க்களத்தில் எதிர்கொண்டபோது அவள் கண்களில் அவர் பட்டு அவளின் மூன்றாவது மார்பகம் மாயமாய் மறைந்தது. அவளை பார்வதியின் அவதாரம் என உணர்ந்து சிவபெருமானே சுந்தரேஸ்வரர் மணாளனாகக் கண்டதும் நாணமும் காதலும் கொண்டாள். இவர்களின் தெய்வீக திருமணமான மீனாட்சி திருக்கல்யாணம் ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருமணத்தில் மீனாட்சியின் சகோதரரான மகாவிஷ்ணு அழகர் சில சமயம் தெய்வ லீலையாக தாமதமாக வருவது ஒரு சுவாரஸ்யமான குடும்ப நாடகத்தை சேர்க்கிறது. மீனாட்சி திருக்கல்யாண வைபவத்துக்கு முதல் நாள் திக்விஜயம் செய்து தேசம் முழுவதையும் தன்னுடைய ஆட்சிக்கு உட்படுத்திய இளவரசி மீனாட்சியே மதுரையின் அரசியாக முடிசூட்டி பட்டாபிஷேக விழா. சித்திரை திருவிழாவின் ஐந்தாம் நாள் உற்சவத்தின் போது அன்னை மீனாட்சி தங்கத்தால் செய்யப்பட்டு அதில் மாணிக்கம், வைரம், மரகதம் உள்ளிட்ட விலை உயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்ட காலணி அணிந்து குதிரை மீது பவனி. சித்திரை திருவிழாவின் எட்டாவது நாளான்று அன்னைக்கு முடி சூட்டுவதற்கு ராயர் கிரீடம் எனப்படும் வைரக் கிரீடம் செங்கோலம் அருகே விநாயகர் சந்நிதியிலிருந்து கொண்டுவர வெள்ளி சிம்மாசனத்தில் எழுந்தருளும் மீனாட்சி அம்மனுக்கு பரிவட்டம் கட்டி கிரீடம் சூட்டி செங்கோலம் வழங்கப்படும். பின்னர் மீனாட்சிக்கு உரிய வேப்பம்பூ மாலையும் மகிழம்பூ மாலையும் அணிவிக்கப்படும். பட்டாபிஷேக வைபவம் நிறைவு பெறும். அன்னையின் திருமேனி வேறெங்கும் காண முடியாத பேரழகு கொண்டது. ஒவ்வொரு நாளும் அன்னைக்கு எட்டு கால பூஜை நடைபெறுகிறது. ஒவ்வொரு கால பூஜையிலும் அம்பிகை ஒவ்வொரு கோலத்தில் திருக்காட்சி தருகிறாள். திருவருந்தல் பூஜை தொடங்கி அர்த்த ஜாம பூஜை வரை எட்டு காலங்களில் முறையே மகா ஷோடசி, பாலை, புவனை, கௌரி, சியாமளை, பஞ்சதசி, மாதங்கி, ஷோடசி ஆகிய எட்டு திருக்கோலங்களில் காட்சி தருகிறாள். எட்டு திருக்கோலங்களில் காட்சி தரும் அன்னை மீனாட்சி மதுரையின் பேரரசி என்பதால் அன்னைக்கு நடக்கும் அபிஷேகத்தை யாரும் தரிசிக்க முடியாது. அபிஷேக அலங்காரங்கள் முடிந்து திரை விலகிய பிறகுதான் அன்னையை தரிசிக்க முடியும். மதுரை மீனாட்சி அம்மனும் பச்சை அம்மனும் மட்டுமே பச்சை நிற திருமேனியாய் காட்சி தருகிறார்கள். புராணப்படி மதுரையே ஆண்ட மீனாட்சி அம்மன் மங்கலான கருமையான நிறம் கொண்டவர். மஞ்சள் பூசும்போது முகம் பச்சை நிறமாகத் தோன்றும். யாக குண்டத்தில் இருந்து தோன்றியதால் அவர் கருமையான திருமேனி கொண்டவர் என்றும் சொல்லப்படுகிறது. மீனாட்சி அம்மன் விக்கிரகம் சுயம்புவாகத் தோன்றியதுடன் மரகதக் கல்லால் ஆனதால் பச்சை நிறத்தில் காட்சியளிக்கிறது. பக்தர்களின் வேண்டுதல்களை கிளி அன்னையின் காதில் ஓயாமல் சொல்லும் ஐதீகத்தால் மீனாட்சி அம்மனிடம் வேண்டியது விரைவில் நிறைவேறுமாம். பக்தர்களைத் தேடி ஓடி வர அன்னையின் ஒரு கால் முன்னே வைத்தபடி அமைந்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அன்னைக்கே முதல் மரியாதை. அம்பிகையை வணங்கிய பிறகே சுவாமியை தரிசிக்க வேண்டும். இது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆட்சி நடக்கும் சிவவாக்கு தலமலையை நினைக்க முக்தி, சிதம்பரத்தை தரிசிக்க முக்தி, திருவாரூரில் பிறக்க முக்தி, காஞ்சியில் வசிக்க முக்தி.
திருவண்ணாமலாகும்.
சிவாலயங்கள் முக்தி தரும் நிலையில் மதுரை சகல செல்வங்களையும் அருளும் ஒரே சிவஸ்தலமாகும். ஓம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமஹ என்ற சக்தி வாய்ந்த மந்திரம் மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரர் இருவரின் அருளையும் ஒருங்கே வேண்டி உச்சரிக்கப்படுகிறது. மீனாட்சி அம்மனுக்கான காயத்ரி மந்திரம். ஓம் உன்னித்ரியை வித்மஹே சுந்தப பிரியாயே தீமஹி தன்னோ மீனாதேவி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நூற்றி எட்டு முறை ஜபிப்பது பெண்களுக்கு அழகு கூடி நல்ல கணவன் அமைய பெற்று வீட்டில் சுபீட்சம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. ஸ்ரீ மீனாட்சி அம்மன் நூற்றி எட்டு போற்றி. உயர்ந்த நிலையை அடைய புதன்கிழமையில் சொல்ல வேண்டிய மந்திரம். ஸ்ரீ மீனாட்சி அம்மன் நூற்றி எட்டு போற்றி. ஓம் அங்கையர்கண் அம்மையே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அருமறையின் வரம்பே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி. ஓம் அரசிலங்குமரியே போற்றி. ஓம் அப்பர் பெனி மருந்தே போற்றி. ஓம் அமுதநாயகியே போற்றி. ஓம் அருந்தவநாயகியே போற்றி. ஓம் அருள் நிறை அம்மையே போற்றி. ஓம் ஆலவாய்க்கரசியே போற்றி. ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி. ஓம் ஆதியின் பாதியே போற்றி. ஓம் ஆலால சுந்தரியே போற்றி. ஓம் ஆனந்த வல்லியே போற்றி. ஓம் இளவஞ்சி கொடியே போற்றி. ஓம் இமயத்தரசியே போற்றி. ஓம் இடபத்தோன் துணையே போற்றி. ஓம் ஈசுவரியே போற்றி. ஓம் உயிர் ஓவியமே போற்றி. ஓம் உலகம்மையே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் என் திசையும் வென்றோய் போற்றி. ஓம் ஏகன் துணையே போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி. ஓம் ஐயம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஒப்பிலா அமுதே போற்றி. ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி. ஓம் கற்றோர்க்கு இனியோய் போற்றி. ஓம் கல்லார்க்கும் எளியோய் போற்றி. ஓம் கடம்பவன சுந்தரியே போற்றி. ஓம் கல்யாண சுந்தரியே போற்றி. ஓம் கனகமணிக்குன்றே போற்றி. ஓம் கற்பின் அரசியே போற்றி. ஓம் கருணை ஊற்றே போற்றி. ஓம் கல்விக்கு வித்தே போற்றி. ஓம் கனகாம்பிகையே போற்றி. ஓம் கதிரொளிச் சுடரே போற்றி.
ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி. ஓம் காட்சிக்கு இனியோய் போற்றி. ஓம் காலம் வென்ற கற்பகமே போற்றி. ஓம் கிளி ஏந்திய கரத்தோய் போற்றி. ஓம் குலச்சிறை காத்தோய் போற்றி. ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி. ஓம் கூடற்கலாப மயிலே போற்றி. ஓம் கோல பசுங்கிளியே போற்றி. ஓம் சம்பந்தன் ஞானத்தாயே போற்றி. ஓம் சக்தி வடிவே போற்றி. ஓம் சங்கம் வளர்த்தாய் போற்றி. ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி. ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி. ஓம் சிவயோக நாயகியே போற்றி. ஓம் சிவானந்தவல்லியே போற்றி. ஓம் சிங்காரவல்லியே போற்றி. ஓம் செந்தமிழ் தாயே போற்றி. ஓம் செல்வத்துக்கரசியே போற்றி. ஓம் சேனைத் தலைவியே போற்றி. ஓம் சொக்கர் நாயகியே போற்றி. ஓம் சைவ நெறி நிலைக்கச் செய்தோய் போற்றி. ஓம் ஞானாம்பிகையே போற்றி. ஓம் ஞானப்பூங்கோதையே போற்றி. ஓம் தமிழர் குலச்சுடரே போற்றி. ஓம் தண்டமிழ் தாயே போற்றி. ஓம் திருவுடையம்மையே போற்றி. ஓம் திசையெல்லாம் புறந்தாய் போற்றி. ஓம் திரிபுரசுந்தரியே போற்றி. ஓம் திருநிலை நாயகியே போற்றி. ஓம் தீந்தமிழ்ச் சுவையே போற்றி. ஓம் தெவிட்டாத தெள்ளமுதே போற்றி. ஓம் தென்னவன் செல்வியே போற்றி. ஓம் தேன்மொழி அம்மையே போற்றி. ஓம் தையல் நாயகியே போற்றி. ஓம் நற்கனியின் சுவையே போற்றி. ஓம் நற்றவத்தின் கொழுந்தே போற்றி. ஓம் நல்ல நாயகியே போற்றி. ஓம் நீலாம்பிகையே போற்றி. ஓம் நீதிக்கரசியே போற்றி. ஓம் பக்தர் தம் திலகமே போற்றி. ஓம் பழமறையின் குருந்தே போற்றி. ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி. ஓம் பண்ணமைந்த சொல்லே போற்றி. ஓம் பவளவாய் கிளியே போற்றி. ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. ஓம் பாகம்பிரியா அம்மையே போற்றி. ஓம் பாண்டி மாதேவியின் தேவே போற்றி. ஓம் பார்வதி அம்மையே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பெரிய நாயகியே போற்றி. ஓம் பொன்மயில் அம்மையே போற்றி. ஓம் பொற்கொடி அன்னையே போற்றி. ஓம் மலையத்துவசன் மகளே போற்றி. ஓம் மங்கள நாயகியே போற்றி. ஓம் மழலை கிளியே போற்றி. ஓம் மனோன்மணி தாயே போற்றி. ஓம் மண்சுமந்தோன் மாணிக்கமே போற்றி. ஓம் மாயோன் தங்கையே போற்றி. ஓம் மாணிக்கவல்லியே போற்றி. ஓம் மீனவர்கோன் மகளே போற்றி. ஓம் மீனாட்சி அம்மையே போற்றி. ஓம் முழுஞான பெருக்கே போற்றி. ஓம் முக்கண் சுடர் விருந்தே போற்றி. ஓம் யாழ்மொழி அம்மையே போற்றி. ஓம் வடிவழகு அம்மையே போற்றி. ஓம் வேலனுக்கு வேல் தந்தோய் போற்றி. ஓம் வேதநாயகியே போற்றி. ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி. ஓம் அம்மையே அம்பிகையே போற்றி போற்றி. ஓம் மரகத வடிவான அம்மையே போற்றி போற்றி.